STV Bakthi channel நேயர்களுக்கு பூபதி திருநாள் அன்று இரண்டாம் திருநாள் சாயங்காலம் ஹம்ச வாகனத்திலே பகவான் எழுந்தருள்கிறார். இந்த ஹம்சம் என்பது ஒரு அழகான ஒரு பறவை. இந்த ஹம்சனை நம்ம ஆச்சாரியனாக சொல்லலாமா அப்படின்னா ஆம், ஆச்சாரியனா தான் சொல்லலாம். ஒரு முறை பிரம்மா பிரம்மலோகத்தில் இருந்துட்டு இருக்கார். அவர் கொட்டாய் விட்டாராம். கொட்டாய் விடுறது தப்பான்னா எல்லாருக்கும் வரது சகஜம் தானே. பிரம்மா கொட்டாய் விட்டார். அப்போ அவருடைய திருவாயிலிருந்து ரெண்டு அசுரர்கள் கீழே குதிக்கிறார். அவ பேர் மது கைடபன் அசுரர்கள். அவ என்ன பண்ணிட்டா, உண்டை வீட்டு ரெண்டு துரோகம் பண்ற மாதிரி பிரம்மாவிடத்துல இருக்கிற எல்லா வேதத்தையும் அபகரிச்சுன்னு போயிட்டான். அப்புறம் பிரம்மா பெருமாளை பிரார்த்தனை பண்ண பெருமாள் அந்த மது கைடப ரெண்டு அசுரர்களையும் கொன்னும் பகவான் திருப்பி பிரம்மாவுக்கு எல்லா வேதத்தையும் இந்த ஹம்ச ரூபமாக அவதாரம் செய்து பகவான் அவருக்கு போதனை செய்தார் என்பது இந்த ஹம்சத்தினுடைய பெருமை. இந்த ஹம்சமானது யாருக்கு ஆச்சாரியன்? இந்த ஹம்சமானது பிரம்மாவுக்கு ஆச்சாரியன். இந்த ஹம்சமானது யாரு? சாட்சாத் பெருமாளே ஹம்சமா இருக்கார் அப்படின்றது அர்த்தம். இந்த ஹம்சத்தோட ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ் பாருங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நல்லது கெட்டது பிரிச்சு கொடுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பாலையும் நீரையும் வச்சா பாலை ஒதுக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா இப்ப இருக்கான்னா எக்ஸிஸ்டன்ஸ் ஆனா இப்ப தெரியல. மானசரோவர்ல அந்த இடத்துல இந்த ஹம்சபக்ஷிகள் இருந்து தேவர்கள் கூட்டத்தோடு இது தினமும் அங்கே பெருமாளை பிரார்த்தனை செய்கிறது என்பது குறிப்பு. மேலும் இதனுடைய கால்கள் பார்த்தீங்கன்னா இது நீர்லையும் நடக்கும் நிலத்திலையும் நடக்கும். ஆனா சேத்துல போறச்சே சேத்துல கால் உள்ள போகாதபடிக்கு மேல அப்படியே காலை தட்டிட்டே போகும். அது அமைப்பு அப்படி. ஒரு ஆச்சாரியனானவன் சம்சாரமாகிய சேருல உழலாம தானும் இருந்து மக்களையும் அந்த சேத்துல உழாதபடிக்கு, சம்சார சாகரம் கோரம் இல்லையா, அதுல உழாதபடிக்கு ஜனங்களை காப்பாத்தி கொண்டு போய் பெருமாளிடத்துல சேர்க்கிறான் அப்படின்றது ஆச்சாரியனுடைய தன்மை. தத்விருத்தி பிரணிபாதேன பணிப்பிரஷ்னேன சேவையான அந்த குழந்தையை இழுத்து தன்னிடத்துல வச்சு சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் போதனை செய்து, அதாவது தன்னை சகலவிதமான பாடங்களையும் போதனை செய்து அந்த குழந்தைக்கு நல்ல கதி அடைய வேண்டும், அந்த குழந்தையான சம்சாரில முழுதாக பகவத் சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆச்சாரியனான் இத்தனை கிருஷிகளை செய்கிறார். அதுபோலதான் இந்த ஹம்சபக்ஷியும் பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணார் அப்படின்னு மட்டும் இல்லாதபடிக்கு அந்த சேட்டுல உழலாதபடிக்கு நம்மளை எல்லாரையும் கரை சேர்க்கிறார் அப்படின்றதுனால இந்த ஹம்சத்தினுடைய முதலான இந்த புறப்பாட்டில ஆச்சாரியனோடு பெருமாள் புறப்படுறார். தானும் ஆச்சாரியனா இருந்து மேலே ரங்கநாதன் இருக்கார் அப்படின்ற காண்பிப்பதற்காக இந்த ஹம்சபக்ஷி நல்ல வெள்ளை வெளேன்னு நிறத்தோட இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளுடைய ஹம்ச வாகனம் வெள்ளை வெளேன்னு நிறத்தோட இருக்கு. இந்த ஹம்சபக்ஷி வாகனத்துல ஆச்சாரன் ஹம்சபக்ஷியும் சேவிக்கிறோம், அந்த ஆச்சாரன்னா சொல்லப்பட்ட அரங்கநாதரையும் சேவிப்போம். இந்த ஹம்சபக்ஷி வாகனத்துல பெருமாள் ஆச்சாரியனாக இருக்கிறார் என்று ஒரு நியத்தோடு பெருமாள் சேவிப்போம்.